வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது வெற்றிக்கு தடையாக இருப்பது எது தெரியுமா? அது பற்றிய ஒரு சில கருத்துக்களைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். இழந்து போன வாய்ப்புகளையும் தவறாக செலவிடப்பட்ட வாழ்க்கையையும் விட மோசமாக சோர்வூட்டக்கூடியது எதுவும் இல்லை. இது நம்முடைய ஊக்கத்தையும் வலிமையையும் குறைக்கவே செய்யும். நமது கடந்த காலம் எதுவாக இருந்த போதும் அதை மறந்து விடுங்கள். அது நம்முடைய நிகழ்காலத்தின் மீது இருண்ட நிழலைப்படியச் செய்துவிடுமெனில் அதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டிய அவசியம்தான் என்ன? அது நமக்கு துயரம் கொண்ட மனநிலையை, மனச்சோர்வை தருமெனில் அதை நினைவில் நிறுத்த எந்த காரணமும் கிடையாது. அந்த அருவருப்பூட்டும் எண்ணங்களை, காட்சிகளை மீண்டும் வெளியில் கொண்டு வருவதை விட முட்டாள்தனமான செயல் வேறெதுவும் இருக்க முடியாது. நேற்றைய துரதிர்ஷ்டவசமான அனுபவங்கள் இன்றைய வேலையை பாழடித்துவிடும் என்பார்கள் நமது பெரியோர்கள். இந்த கணம் வரை தோல்விகரமானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் மட்டும் தங்கள் கடந்த காலத்தை மறந்துவிட்டிருந்தால் எதிர்காலத்தில் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்த முடியும் என்கின்றனர். தங்கள் விதியை நினைத்து புலம்புகிறவர்களை, தங்கள் துரதிர்ஷ்டத்திற்காக குறைப்பட்டு கொள்கிறவர்களை நாம் சந்திக்கவே செய்கிறோம். தமக்குத்தாமே பகையாகிக் கொண்டவர்கள் அவர்கள். தங்கள் மனதில் தோல்வி சித்திரத்தை அவர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார்கள். தங்களை அறியாமலே தங்களுடைய மன உணர்வை நஞ்சாக்கி கொண்டு விடுகிறார்கள். நம்பிக்கை ஒளியின் சின்ன கீற்றும் அவர்களுக்குள் நுழைவதில்லை. அவர்கள் இருட்டிலிருந்து பளிச்சிடும் கற்பனைகளையும், நம்பிக்கையின்மையிலிருந்து நம்பிக்கையையும், சோர்விலிருந்து மகிழ்ச்சியையும் எதிர்பார்க்கிறார்கள். எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். நெல்லை விதைத்துவிட்டு கோதுமையை அறுவடை செய்ய முடியாது. விருப்பம் விருப்பத்தை உண்டு பண்ணும். அதே மாதிரி தான் வெறுப்பும். உலகின் எந்த மூலையிலும் ஒன்று போல் இருக்கின்ற ஒரு நியதி இது. நல்ல எண்ணத்தை விதைப்பவர் நல்ல பலனையே பெறுவார் என்கின்றனர். மனம் எனும் தோட்டத்தில் வெறுப்பான எதிலும் குறை காண்கின்ற விதையை விதைத்தால் அதைத்தானே பழமாக அறுவடை செய்யும்படியாகும். திராட்சைகள் முட்புதரில் வளர்வதில்லை அல்லவா? தமது சூழ்நிலைகளில் சந்தர்ப்பங்களில் எல்லாம் குற்றம் காண்கிறவர்கள், உலகத்தில் நேர்மையே இல்லை என்று கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருப்பவர்கள், எல்லாமே தவறாகிவிட்டதென்று வாதிடுபவர்கள் தங்கள் ஆற்றலை இழக்கிறார்கள், பலவீனப்படுகிறார்கள். அவர்களுடைய மனம் குறுகிவிடுகிறது.
பரந்த மனமுடையவர்கள் தங்கள் சக்தியை புலம்பலில் வீணடிப்பதில்லை. தங்கள் பாதையில் தடைகள் எதிர்பட்டால் வெகு இயல்பாய் அவற்றை கடப்பதோடு எதுவுமே நடவாதது போல் தங்களுடைய வேலையையும் தொடர்கிறார்கள். ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கும் முயற்சியில் தங்கள் நேரத்தையும் பலத்தையும் ஒருமுனைப்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் அறிவார்கள். புலம்புகின்றவரோ தன்னுடைய நேரத்தையும் பலத்தையும் வீணடிக்கிறார். உலகமே தனக்கு எதிராகிவிட்டது போல ஒரு தவறான கருத்தை உருவாக்கிக் கொள்கிறார். தம்முடைய நிலைமைகளை குறை கூறிக்கொண்ட தமது மோசமான அதிர்ஷ்டத்தின் மீது குற்றம் சாட்டி கொண்டு திரிகிறவர்களுக்கு உதவ யாரும் முன்வருவதில்லை. சார், நான் டிகிரி வாங்கி நாலு வருஷமாச்சு, வேலை கிடைக்கல என்று சொல்லிக்கொண்டு பரிதாபமாய் விழிப்பவரிடம் எந்த ஒரு நிறுவன தலைவரும் இரக்கம் காட்டுவது கிடையாது. அனுதாபத்தை பெற முயல்வது ஒரு கபடமான செயல் என்றே அவர் கருதுவார். நாலு வருடத்தில் எத்தனை வாய்ப்புகள் வந்திருக்கும்? அவற்றில் ஒன்றை கூட பற்றி கொள்ள முடியாதவனிடம் என்ன திறமை இருக்க முடியும் என்ற தீர்மானத்திற்குத்தான் அவர் வருவார். அதிர்ஷ்டம் என் காலை வாரிடுச்சு என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களை வெற்றியாளர்கள் தங்கள் பக்கத்தில் சேர்ப்பதில்லை. இத்தகைய ஆசாமிகள் நிலைமையை மோசமாக்கிவிட்டு விடுவார்கள் என்கிற அச்சமும் அவர்களிடம் இருக்கும். எடுத்துக்காட்டாக, ஒரு அரசியல்வாதியும் தொழிலதிபருமாக இருப்பவர் தம்முடைய தனிச் செயலாளராக இருக்க தகுதியான ஆள் வேண்டுமென்று கேட்டு விளம்பரம் செய்திருந்தார். நாற்பது பேர் நேர்முகத் தேர்விற்கு வந்திருந்தார்கள். அவர்களில் அனைத்து தகுதிகளும் பொருந்தியிருந்த ஒரு இளைஞரை மட்டும் அவர் தேர்வு செய்தார். ஏன் தெரியுமா? பேச்சுவாக்கில் அந்த இளைஞன் தனது வாழ்வின் வளர்ச்சி, உன்னத நோக்கம் பற்றி பேசிக்கொண்டே இருந்தான். அதனால்தான் அவனை அவர் தேர்வு செய்தார். தான் துரதிர்ஷ்டத்திற்கு பலியானவன், தன்னால் ஒரு வேலையை பெற முடியவில்லை என்று சொல்லிக் கொள்பவர்களை யாரும் வேலைக்கு வைத்து கொள்ள மாட்டார்கள். யார் மகிழ்ச்சியாக இருக்கின்றாரோ அவரால் தான் சிறந்த முறையில் வேலை செய்ய முடியும். ரொம்பவும் இணக்கமாய் முரண்பாடற்று இருப்பவரால் மட்டுமே தமது திறமையை முழு அளவில் வெளிப்படுத்த முடியும். ஒருவருடைய வெற்றிக்கு தடை, சாதனைக்கு பகையாக இருப்பது அவரது முரண்பாடான பேச்சோ அல்லது செயல்பாடாகத்தான் இருக்கும். மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் கூட முரண்பாடு முட்டுக்கட்டையாகிவிடும். எனவே வெற்றிக்கு தடையாக இருப்பது அவரது முரண்பாடான மனம்தான், வேறெதுவும் இல்லை. எனவே மகிழ்ச்சியும் தன்னால் சிறந்த முறையில் செயல்பட முடியும் என்கிற நம்பிக்கை மட்டுமே வெற்றிக்கு அடிப்படையாக அமையும் என்பதை புரிந்து கொண்டால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். ஓகே மக்களே, இது போன்ற ஒரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.